Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம துளசி மாடம் வச்சுருந்தோம்ல முன்னாடி, அந்த மாடத்தெல்லாம் எடுத்து அதுக்கு முன்னாடியே வச்சுருக்கேன். இது எந்த இடத்துல வச்சுருக்கேன், இது எதுக்காக இங்கே கொண்டாந்து நான் வச்சேன் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த பதிவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். அதே போல் நிறைய சகோதரிகள் கேட்டது என்ன அப்படின்னா, அக்கா பூஜை வீடியோஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. அதில் கூட காலையில் ஒரு சிஸ்டர் இந்த வாரம் ஃபுல்லாக கார்டன் வாரம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. அப்புறம் நம்ம எப்போ தான் வந்து அந்த வேலைகளை வந்து செய்ய ஆரம்பிக்கிறது இல்லையா? இப்போது ஃபுல்லாமே நான் பூஜை வீடியோஸே வந்து நான் இதே பண்ணிகிட்டே இருந்தேன் அப்படின்னா அந்த வேலைகள்லாம் கடந்து போயிடுது. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொன்று பூஜை வீடியோஸாக கொடுத்தாலும் ஒரு சில பேர் என்ன சொல்கிறீங்க, எப்போ பார்த்தாலும் இதே தான் கொடுக்குறீங்க அப்படிங்கிறீங்க. சரி, அதை வேண்டாம், நம்ம வந்து வேறு வேறு மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னா நீங்கள் பூஜை வீடியோ கொடுங்கக்கா அப்படின்னு கேட்குறீங்க. சரி, ஓகே, எதாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு பிடிச்ச எல்லாமே நம்ம சேனலில் வரும். கேட்ட எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நானுமே பார்த்தீங்க அப்படின்னா பூஜை வீடியோஸ் கொடுத்து இந்த வாரம் ஃபுல்லாக நான் கொடுக்கவே இல்லை. காரணம், எனக்கு ஃபுல்லாக அந்த கார்டனிங் வேலை, முன்னாடி உள்ள போர்ட்டிகோ செடியெல்லாம் வந்து கவாத் பண்ணி விட்டு அதுகளை ரெடி பண்ணி ஃபுல்லாக கழுவி தொடச்சி சுத்தம் பண்ணி அவ்வளோ குப்பை அவ்வளோ மண் அதெல்லாம் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபோர் டேஸ் வந்து எனக்கு அதுலேயே டைம் போயிடுச்சு. ஃபுல்லாக கார்டனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இன்னுமே வந்து காவாசி தான் பண்ணியிருக்கேன். கார்டனுக்குள்ளே காவாசி இருக்குது. அது போல் பார்த்திங்கன்னா அந்த பெரிய டப்பில் மண்ணெல்லாம் போட்டு வச்சுருந்தேன் இல்லையா, அதெல்லாம் எடுத்துகிட்டு திராட்சை செடியை எடுத்து வச்சுட்டேன். இன்னும் ஒரு டப்பு இருக்குது, அதில் உள்ள மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு கொண்டு போய் மேலே வச்சுட்டு அந்த அடுக்குமல்லி செடியை வந்து வேரோடு அப்படியே வந்து கடப்பாரை போட்டு தோண்டி எடுத்து கொண்டு மேலே வைக்கணும். இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது. சரி, ஓகே, எனக்குமே பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் பூஜை செஞ்சுட்டே இருந்துட்டு இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக செய்யாமல் மனசுக்கே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரியே இருக்குது. ஏதோ ஒரு ஃபீல் வந்து போட்டு அமுத்துற மாதிரியே இருக்குது, ஏதோ ஒரு கஷ்டம் இருந்துட்டு இருக்கு இருந்துட்டு இருக்கிற மாதிரியே இருக்குது. சரி, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆத்மாத்மா ஒரு பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையில் துளசி மாடம் வந்து மொதல் துளசி மாடமாக கட்டி முன்னாடி வச்சுருந்தேன்ல, அங்கே வந்து வெயில் வரவே இல்லை. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா காலையில் வந்து வெயில் வருது, காலை வெயில் வரும்ல, அந்த வெயில் நல்லா துளசி செடியிலேருந்து கீழே மாடம் வரைக்குமே நல்லா ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அந்த வெயில் இருக்குது. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக முன்னாடி வரைக்குமே நம்ம கதவு உள்ள விநாயகர் காலில் வச்சுருக்கோம் இல்லையா, ஹாலில் இருக்கக்கூடிய விநாயகர் வரைக்கும் வெயில் உள்ளே வரும். ஏன்னா நம்ம வீடு வந்து கிழக்கு பார்த்த வீடு, அதனால வந்து சூரியன் வந்து அப்படியே உள்ளே வரும். ஃபுல்லாக டிவிக்கு வந்து கூட அடிக்கும் அந்த வெயில். ஆனால் இப்போ வந்து ஆப்போசிட்டில் வந்து டபுள் பில்டிங் ஆயிடுச்சு, கீழே ஒரு பில்டிங் மேலே ஒரு பில்டிங் ஆனதுனால வெயில் வர்றதே இல்லை. அதனால வந்து லைட்டாக ஒரு கேப் இருக்கும், அந்த கேப்பில் தான் கொஞ்சம் வெயில் வரும். அந்த வெயில் தான் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து விழுகுது. சரி, ஓகே, இந்த இடம் கரெக்டாக இருக்கும். இன்னொன்று வந்து இது வந்து ஜலமூலை.
எப்போதும் துளசி மாடம் வந்து ஜலமூலையில் வச்சு வழிபாடு செய்வது வடகிழக்கு மூலைன்னு சொல்லுவோம்ல, அந்த மூலை அங்கே வச்சு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லதும் கூட. இப்போது எனக்கு இடம் இருக்குது, நான் வந்து வடகிழக்கு மூலையில் வச்சு வழிபாடு செய்கிறேன். இடமே இல்லாதவங்க எங்கே இடம் இருக்கோ அங்கே வச்சு செய்யலாம், ஒன்றும் தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. தெய்வத்தை எங்கேருந்து வேணாலும் நம்ம வழிபாடு செய்யலாம். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா சாஸ்திரங்கள் வந்து உண்மைதானே, அது பொய் இல்லை இல்லையா? அதனால் சாஸ்திரங்களில் என்ன சொல்லியிருக்கோ அது வந்து நம்ம இருந்தும் வந்து ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறதா தப்பு. இல்லை அப்படின்னா இருக்கிறத வச்சு நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அந்த எல்லாம் நம்மளுக்கு வந்து எல்லாமே இருக்குது. இப்போ கிழக்கு பார்த்த மூலை இருக்குது, இல்லை இங்கே இல்லைன்னா கூட நம்ம மொட்டை மாடியில் கொண்டு போய் வச்சுக்கலாம். இப்படி பல விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வந்து இயற்கையை தெய்வமே கொடுத்துருக்கும் போது அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? அதனால தான் நான் வந்து இப்போது இது இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே போர் போட்டது இருக்குது, அதுக்கு மேலே தான் இதை தூக்கி நான் வந்து வச்சுருக்கேன். ஸ்டாண்டு போட்டு சின்ன மாடம் ஒன்று இருந்தது, பெரிய மாடம் ஒன்று இருந்தது இல்லையா, பார்த்துருப்பீங்க. ரெண்டு மாடத்தையும் எடுத்து வச்சுட்டு இந்த சைடு வந்து மணி பிளான்ட் வந்து அதையுமே ஸ்டாண்ட் போட்டு எல்லாத்தையும் நீட்டாக அழகாக அப்படியே வந்து இந்த இடத்துல அப்படியே நம்ம கேட்டை திறந்து உள்ளே வந்தாவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் இத்தனை நாள் மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அவ்வளோ சூப்பராக இருக்குது, நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ அழகாக இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா துளசி மாடம், மணி பிளான்ட் செடி, மூணு துளசி மாடம், குட்டி துளசி மாடம் ஒன்று இருந்தது, அதை விட கொஞ்சம் பெருசு. அப்புறம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த லட்சுமி தாயார் வரைஞ்சது, அதில் நான் பெயிண்டிங்லாம் பண்ணி வச்சுருப்பேன்ல அந்த மாடம், அதை நாலுமே எடுத்து லைனாக அப்படியே அடுக்கி வச்சுட்டேன். அடுக்கி வச்சுட்டு இப்போ வந்து துளசி மாடத்தை எல்லாம் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மாப் போட்டு இந்த இடத்த க்ளீன் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து மஞ்சள் கோபி பவுடர் போட்டு வலிச்சு விடுறேன். இதை கண்டிப்பாக எல்லாருமே கேட்பீங்க, நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா எங்களுக்கு வாங்கி அனுப்ப முடியுமா அப்படின்னு. போன வாரம் கூட ஒரு சிஸ்டர் லண்டன்லேருந்து கேட்டிருந்தாங்க, வாங்கி அனுப்ப முடியுமா சிஸ்டர் ப்ளீஸ்ன்னு சொல்லி. எனக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா வந்து என்னாலே வந்து அலைய முடியறதில்ல, நமக்கு வண்டி இல்லை, வெளியில் போக முடியாது, எல்லாருமே வந்து பிஸியாக இருக்கிறாங்க. நாம் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அதை செய்யாமல் இருக்கக்கூடாது இல்லையா? அதனால தான் வந்து கிடைக்கலைன்னா பரவாயில்ல, என்ன இருக்குதோ அதை வச்சு சிறப்பாக வாழுங்க. கிடைக்கும் போது அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் அந்த பவுட்ரு வந்து பெயிண்ட் கடையெல்லாம் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க, கிடைச்சதுன்னா வாங்கிக்கோங்க. இப்போ அதை வச்சு நல்லா வந்து மொழுகி விட்டுட்டு அந்த இடத்துல வந்து கோலம் போட்டு விட்டுட்டேன். சரி காவி வச்சு சுற்றி பார்ட்ரு கட்டி அழகாக போடலான்னு நினச்சேன். ஆனால் காயறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுற மாதிரி இருந்தது. சரி அடுத்த டைம் நம்ம பூஜை பண்ணும்போது முன்கூட்டியே அழகாக வலிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா அந்த இடம் காஞ்சிரும். கோலம் போட்டு அழகாக சுற்றி காவி போட்டு கோலம் போடுறது இன்னுமே வந்து லட்சுமி கடாட்சரம் நிறைஞ்ச மாதிரி இருக்கும். அப்படியே லட்சுமி கடாட்சம் அஷ்டலட்சுமி அந்த இடத்துல குடியிருக்கிற மாதிரியே இருக்கும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஐயர் வீட்ல எல்லாம் எப்போதுமே காவி போட்டு தான் கோலம் போடுவாங்க. என்ன அப்படின்னா தீய சக்திகளை வந்து காவி பொடி வந்து உள்ளே விடாதாமோ, நல்லா வந்து ஒரு பீடம் மாதிரி தெய்வங்கள் வந்து அமர்ந்து இருக்கக்கூடிய பீடம் மாதிரி அந்த கோலம் இருக்கும். அவ்வளோ அழகாக அவங்க ஒரு நாள் கூட காவி இல்லாமல் கோலமே போட மாட்டாங்க. நம்ம வீட்டில் காவி பொடி நைஸ் பொடி இருக்குது, அதை தண்ணியில் கரைச்சி இழுக்கிற மாதிரி வச்சுருக்கேன். இன்னொன்று தூள் பொடி வந்து முடிஞ்சிருச்சு, ஒரு ரெண்டு நாள் தான் அரைச்சி முடிஞ்சிருச்சு, மறுபடியும் வாங்கணும். தண்ணியில் கரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஈரம் இருந்ததுனால மறுபடியும் அதில் பிடிச்சி நம்ம அந்த துணி வச்சு இழுத்தோம் அப்படின்னா அது மறுபடியும் அப்படியே ஒட்டிக்கிட்டே வருங்கிறதுக்காக சரி இருக்கட்டும், அடுத்த டைம் நம்ம அது மாதிரி முன்கூட்டியே பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். அதனால் காவி போடாமல் அழகாக கோலம் மட்டும் போட்டு விட்டுட்டு அப்படியே வந்து லக்ஷ்மி தாயாருக்கு வந்து ஃபஸ்ட்டு துளசி மாடம், ரெண்டாவது துளசி மாடம், குட்டி துளசி மாடம் எல்லாத்துக்கும் வந்து மஞ்சள் வச்சுட்டு அப்படியே துளசி செடிக்கும் மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுக்கிட்டேன். நேற்று ஒரு சகோதரி வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. நேற்று வந்து நான் வெத்தலை கொடி வச்சு கமெண்ட் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா மணல் போட்டிருந்தேன், அந்த கோகோ பீட் சேர்த்துருந்தேன். அது போல் அந்த கம்போஸ்ட் நம்ம வீட்டில் தயார் பண்ணோம். அது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஆச்சு. நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன், அந்த கார்டன் வீடியோலேயே சொல்லியிருப்பேன் நான். அப்படியே அந்த மணல் எல்லாமே கலந்து அந்த வெத்தலை கொடி வந்து நேற்று பதியம் போட்டு வச்சேன். அதில் அந்த சகோதரி கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து தெய்வ சக்தி நிறைஞ்சிருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இப்படி முட்டை ஓடில் போட்டு நீங்கள் வந்து செடி வைக்கிறது நல்லதா அப்படின்னு சொல்லி என்னை தப்பாக நினச்சிக்க வேண்டாம், நல்லதா அப்படின்னு கேட்டாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சகோதரி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது ஒரு ஆறு மாதம் ஆச்சு நான் போட்டு அது மக்க வச்சதுக்கே ஆறு மாதம் ஆகிடுச்சு இல்லையா. அதில் என்ன வந்து இருக்க போகுது, ஒன்றும் இருக்காது. அப்படி பார்த்தா நம்ம நான்வெஜ்ஜு சாப்பிட்றோம், நம்ம குடலெல்லாம் எடுத்து வெளியில் கழுவி விட்டால் மறுபடியும் உள்ளே சொருகி வைக்கிறோம். அதெல்லாம் கிடையாது. மனசு தான் கடவுள், சரியா? நீங்கள் வந்து எல்லாத்தையும் நம்ம குழப்பிக்க கூடாது. எந்த தெய்வமுமே வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜு சாப்பிட்டு என்னை கும்பிடாத அப்படிலாம் எந்த தெய்வமும் சொல்லலை. அதாவது நம்ம உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அப்போவே வந்து பெரியவங்க வந்து சொல்லி வச்சாதான் வந்து இந்த நான்வெஜ்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து உடல் வந்து அதாவது நம்மளுடைய ஜீரண சக்தி, நம்மளுடைய உடல் உறுப்புகள் வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லி வச்சாதான் சில விஷயங்கள்லாம் வந்து இதை வந்து நம்ம ரொம்ப ஆராய்ச்சி பண்ணியெல்லாம் போக வேண்டாம். இப்போ நம்ம வந்து ஒரு தெய்வத்துக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா கெடா வெட்டுறாங்க, கோழி வெட்டுறாங்க, இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பலி கொடுத்து சாமி கும்பிடுறாங்க. அதுக்காக வந்து கடவுளுங்கிறது ஒன்று தான், தெய்வங்கிறதே இயற்கை தான், மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம். அது போடுறதுனால நம்ம வீட்டில் வந்து எதுவும் அப்படியெல்லாம் ஒன்று கெட்டதெல்லாம் நடக்குமா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. அது கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆச்சு போட்டு அது வந்து ஊறி அது வந்து மக்கி வர்றதுக்கே அத்தனை நாள் ஆயிடுச்சு இல்லையா. ஒன்றும் தப்பு கிடையாது, நீங்கள்லாம் செய்யுங்க. மனசு ஏற்றுக்கல அப்படின்னா விட்டுருங்க, ஓகேவா? நம்ம வந்து யாரையும் நான் வந்து கட்டாயப்படுத்தலாம் இல்லை, இதை செய்யுங்க அப்படின்னு நான் யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டேன். அதெல்லாம் அவங்க உங்களுடைய மனசை பொறுத்தது, உங்கள் உங்களுடைய வாழ்வாதாரத்தை பொறுத்தது. இப்போ நான் வந்து நீங்கள் கேட்டதுக்கு எனக்கு தெரிஞ்ச பதிலை சொல்லிட்டேன். இதில் நல்லது கெட்டது அப்படிங்கிறது எனக்கு தெரியல, தெரிஞ்சாலும் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வந்து தீபம் ஏற்றி முடிச்சாச்சு. ரெண்டு துளசி மாடத்துக்குமே ரெண்டு அகல் விளக்கு ஏற்றியிருந்தேன். எப்போதுமே துளசி மாடத்துக்கு முன்னாடி நம்ம பித்தளை விளக்கு ஏற்றுறதை விட இந்த மாதிரி அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமையும் வந்து பூஜைகள் செய்யுங்க. பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமை செய்யலாம் கூட வெள்ளிக்கிழமை காலையிலையோ அல்லது வந்து காலையில் அதிகாலையில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா ஒரு ஒம்போதுலேருந்து பத்தரை மணிக்குள்ளே இந்த பூஜைகள் செய்யலாம். இல்லை அப்படின்னா அந்த சுக்கரஹோர டைம் இருக்குல்ல, அந்த டைமும் செய்யலாம். ஈவினிங் டைம் உங்களால் வேலைக்கு போகிறோம், எங்களால் வந்து செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஈவினிங் டைம் கூட செய்யலாம். ஒன்றும் தப்பு கிடையாது. தெய்வத்தை வழிபடுறதுக்கு இந்த டைம் தான் வழிபடணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இருந்தாலும் அந்த நல்ல நேரங்கள் இருக்க இருக்கிறப்போ நம்ம வந்து அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது தானே. இப்போ நான் வந்து காலையில் பூஜைகள் செஞ்சேன். காலையில் ஒரு ஏழு மணி இருக்கும், ஏழு ஏழேகால் இருக்கும். அப்படியே வந்து பூஜை செஞ்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே அஷ்டலட்சுமி வந்து அப்படியே அமர்ந்திருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். அதுவும் இந்த இடத்துல வந்து நம்ம வெளியிலேருந்து நான் கேட்டை திறந்து உள்ளே வந்தேன் அப்படின்னாவே இந்த இடத்துல அவ்வளோ ஒரு தெய்வ சக்தி நிறைஞ்ச மாதிரி இருக்குது. இது நேராக பார்க்குறவங்களுக்கு தான் அதோட ஃபீல் தெரியும். இந்த சைடு ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்கிறதுனால நேருக்கு நேர் வச்சு என்னால் வீடியோ எடுக்க முடியாதனால தான் சைடில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஃபுல்லாக வந்து பூவெல்லாம் போட்டுட்டு அஷ்டலட்சுமியை வேண்டு அஷ்டலட்சுமியுடைய பேரை சொல்லி அக்ஷதையெல்லாம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சாம்பிராணி காட்டிட்டு அதுக்கப்புறம் ஊதுபத்தி கற்பூரம் எல்லாமே காட்டிட்டு தீப ஆரத்தியும் எடுத்துக்கிட்டேன். ஒரு சகோதரி ஏற்கனவே கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் வந்து சாம்பிராணி தான் காட்டுறீங்க நிலைவாசலுக்கெல்லாம், ஏன் வந்து க அதாவது பத்தி இதெல்லாம் நீங்கள் காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படியெல்லாம் கேட்டிருந்தாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. சாம்பிராணி காட்டினாவே நம்ம வீட்டில் உள்ள நெகட்டிவிட்டி வந்து எங்கே இருந்தாலும் அது ஓடிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நிலைவாசலுக்கு சாம்பிராணி காட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம டைம் இருக்குது அப்படின்னா நம்ம எல்லா ஆரத்தியுமே காட்டலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லை அப்படின்னா வெறும் சாம்பிராணி மட்டும் போட்டாவே போதும். இப்போ அப்படியே வந்து தீப ஆரத்தி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மணி பிளான்ட் செடிக்கிட்டே பார்த்தீங்க அப்படின்னா இதில் வெத்தலை கொடியும் வச்சுருக்கேன். அதனால மணி பிளான்ட்டு, வெத்தலை செடி, துளசி மாடம், கத்தாழை, இது எல்லாமே இந்த தெய்வ சக்தி நிறைஞ்சு உள்ள செடிகள் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. அழகாக எடுத்து வச்சுருக்கேன். மருதாணி செடி இதுக்கு பின்னாடி வச்சுருக்கேன் டப்பில். மருதாணி செடியும் நம்ம வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ அப்படியே வந்து நீருனால அப்படியே வந்து அபிஷேகம் செஞ்சுட்டேன். நல்லா அழகாக ரொம்ப ரொம்ப ஒரு மனசுக்குள்ளே இருந்த கவலைகள், ஏதோ ஒன்று மன அழுத்தம் இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் ஒரு போன மாதிரி ஒரு அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் நிறைஞ்சது மாதிரி இருந்தது. என்னமோ உடம்புக்கே நம்மளுக்கு அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சி வந்த மாதிரி ஒரு ஃபீல். நீங்கள் எப்படி வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்களா, அக்கா பூஜை வீடியோ கொடுங்க, பூஜை வீடியோ பார்க்கணும் போல் இருக்குது, உங்களுடைய குரல் கேட்கணும் போல் இருக்குது, எங்களுக்கு பூஜை வீடியோ கொடுங்கன்னா நேற்று டூ டேஸாக கமெண்ட்ஸ் வந்துகிட்டே தான் இருந்தது. நான் வந்து அந்த கார்டன் க்ளீன் பண்ணதுனால தான் அதை நான் கொடுத்துட்டு இருந்தேன். உங்களுக்கு எப்படி ஒரு ஃபீல் இருந்ததோ அதே மாதிரி தான் எனக்கு இருந்தது. இப்போ அவ்வளோ மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு அமைதி, மன திருப்தி அவ்வளோ நிறைஞ்சு போனது மாதிரி இருக்குது. கண்டிப்பாக நான் நினச்சி வேண்டக்கூடிய காரியம் ஒரு சில சின்ன தடைகள்னால அப்படியே நிற்கிது. அது கண்டிப்பாக நடக்கும். அதை நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.